1. இறைநம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும் பார்வையை எவ்வாறு வைத்துக் கொள்ள வேண்டும்? தமது பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுமாறும் தமது கற்பை பேணிக் கொள்ளுமாறும் நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கு கூறுவீராக. தமது பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுமாறும் தமது கற்புகளை பேணிக் கொள்ளுமாறும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு கூறுவீராக. 2. மறுமையில் ஒரு நாளின் அளவு என்ன? உமது இறைவனிடம் ஒரு நாள் என்பது நீங்கள் கணக்கிடும் வருடங்களில் 1000 வருடங்கள் போன்றது. 3. தாவூத் நபிக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த தொழில் என்ன? உங்கள் போரின்போது உங்களை காக்கும் உங்களுக்குரிய கவச ஆடை செய்வதை அவருக்கு கற்றுக் கொடுத்தோம். 4. குரானை ஓத ஆரம்பிப்பதற்கு முன் நாம் என்ன செய்ய வேண்டும்? குரானை ஓதும்போது விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிக்கொள்வீராக. 5. நரகத்தின் எத்தனை வாசல்கள் உள்ளன? அதற்கு 7 வாசல்கள் உள்ளன. 6. மனிதனையும் ஜின்னையும் எதிலிருந்து படைத்தான்? கருப்பு களிமண்ணில் இருந்து, மணல் கலந்த களிமண்ணிலிருந்து மனிதனை படைத்தோம். கடுமையான வெப்பமுடைய நெருப்பால் இதற்கு முன் ஜின்னை படைத்தோம். 7. குரான் எந்த மொழியில் அருளப் பெற்றது? நீங்கள் விளங்கிக் கொள்வதற்காக அரபு மொழியில் இக்குரானை நாம் அருளினோம். 8. படைப்பினங்களில் அல்லாஹ்விடம் மிக கெட்டவர்கள் யார்? உண்மையை விளங்காத செவிடர்களும் ஊமைகளுமே அல்லாஹ்விடம் மிகவும் கெட்ட உயிரினமாவர்.
9. நரகவாசிகளுக்கு ஹராமாக்கப்பட்டது என்ன? நரகவாசிகள் சொர்க்கவாசிகளை அழைத்து, எங்கள் மீது சிறிது தண்ணீரை அல்லது அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியதை ஊற்றுங்கள் என கேட்பார்கள். தன்னை மறுப்போருக்கு அவ்விரண்டையும் அல்லாஹ் தடை செய்து விட்டான் என்று சொர்க்கவாசிகள் கூறுவார்கள். 10. திருட்டுக்குரிய தண்டனை என்ன? திருடுபவன், திருடுபவள் ஆகிய இருவரின் கைகளை வெட்டி விடுங்கள். இது அவர்கள் செய்ததற்குரிய கூலியும் அல்லாவின் தண்டனையுமாகும்.